Thuckalay அருகே பஸ்ஸில் சென்ற 9ஆம் வகுப்பு பள்ளி மாணவி மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மேக்காமண்டபம் பகுதியை சேர்ந்த 14 வயது மாணவி ஒருவர் அப்பகுதியில் உள்ள பள்ளி ஒன்றில் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சம்பவத்தன்று மாணவி தனது பாட்டி வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு தங்கியிருந்த மாணவி அடுத்த நாள் காலை தனது வீட்டுக்கு செல்வதாக கூறியதால் மாணவியின் பாட்டி பஸ் ஏற்றி அவரை அனுப்பி வைத்துள்ளார். மறுநாள் மாணவியின் பாட்டி தனது மகளிடம் செல்போனில் பேசிய போது மாணவியை அனுப்பி வைத்துள்ளதாக மகளிடம் கூறியுள்ளார். அப்போது மாணவின் தாய் அவள் வீட்டிற்கு வரவில்லை என கூறியுள்ளார். இதனால் இருவரும் பல இடங்களில் மாணவியை தேடினர். அப்போது மாணவியுடன் நெருங்கி பழகி வந்த ஜார்ஜ் என்பவரின் வீட்டில் மாணவி தங்கியிருப்பதாக அவர்களுக்கு தகவல் கிடைத்தது. உடனே இருவரும் ஜார்ஜ் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது அங்கு ஜார்ஜ் மாயமாகி இருப்பது தெரியவந்தது. பின்னர் பஸ்ஸில் ஏறிய தனது மகளை நடுவழியில் இறங்க வைத்து ஆசை வார்த்தை கூறி ஜார்ஜ் கடத்திச் சென்று விட்டதாக மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் மாணவியின் தாய் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜார்ஜ் அந்த மாணவியை கடத்திச் சென்றாரா என்பது தொடர்பாக செல்போன் சிக்னலை வைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.